ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களுமே தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக தவெகவினுடைய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருப்பதாக ஒரு தகவல் செங்கோட்டையன் அவர்களுமே செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு நான் பொதுச் செயலாளர் இருந்தால் போதும், கட்சி எக்கடுகட்டு போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, ஒருங்கிணைப்புங்கிற பேச்சுக்கு இடமில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி மாற்று கட்சியில் இருக்கிறவங்களுமே இதே மாற்று சிந்தனையோடு இருக்கிறவங்களும் பொதுமக்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் எல்லாரும் விரும்புகிறாங்க அதிமுக ஒருங்கிணைந்து நீங்கள் தேர்தலை சந்திங்க அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதத்தினால அவர் சந்தித்த தேர்தல்கள் எல்லாமே நமக்கு நல்லாவே கண் முன்னே இருக்குது. 11 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறாரு. 2026 எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தல் சந்தித்து அதிமுக தோல்வியை தழுவுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகங்கிற கட்சி தமிழகத்தில் இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது. பொதுச் செயலாளர் பதவியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. 30 ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்த ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பலவீனமாகி போச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்தது தான். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வந்தாங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைப்புக்கான முயற்சியை வந்து எடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. கட்சியை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதுதான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. தொடர் தோல்விகளுக்கு தொண்டர்களை பழக்கப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியும் பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி எதையும் கேட்கறது மாதிரி இல்லை. பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வச்சுட்டோம், நாங்கள் தேர்தலை சந்திச்சு நாங்கள் வந்து வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து மக்கள் ஆதரவு இல்லாத இந்த கூட்டணி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வர்றாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் சொன்னாங்க, டிசம்பர் 15க்குள்ள அதிமுக ஒருங்கிணைப்புக்கான ஒரு முயற்சியை வந்து எடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் 15ஆம் தேதின்னு சொல்லி ஒரு கெடு வச்ச உடனேயே பிஜேபி என்ன நினைச்சாங்க, ஓபிஎஸ் வந்து வேற முடிவு வந்து எடுத்துருவாரோ, நம்ம வந்து தோத்து போயிருவோமோ, தேர்தல் களத்தில் நம்ம நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருமோ அப்படிங்கிற எண்ணத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்களை டெல்லிக்கு அழைச்சு தமிழகத்தினுடைய கள அரசியல் நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இதே அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகத்துக்கு 3 முறை வந்தாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கலை. அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவிக்காலம் வந்து 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து இருக்குது. நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நல்லது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மக்கள் ஆதரவோடு இருக்குது. நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நாங்கள் வந்து வர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன உடனே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் கேட்டாங்க. அதுக்கடுத்து எந்த விதமான தகவலும் இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டிசம்பர் 23ஆம் தேதி ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு ரெடி பண்ணாங்க. டிசம்பர் 23 காலை வரைக்குமே வந்து எதிர்பார்த்தாங்க, ஏதாவது ஒரு தகவல் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. எந்த விதமான தகவலும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில வந்து இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, டிசம்பர் 23 மாலை 5 மணிக்கு நடந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட இனிமேல் இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இந்த கட்சியை பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியோடு, தொடர் தோல்விகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியோடு, இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமியோடு இனிமேல் இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 சட்டசபை தேர்தலில் சரியான ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் விதமா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. துரோகி எடப்பாடி பழனிசாமியை இனிமேல் நம்ம ஏற்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று நம்ம அதிமுகவுக்குள்ள இணையவும் கூடாது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு தலைமை இருந்ததுன்னா நாங்கள் இணைப்புக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய மாவட்ட செயலாளர்கள் அந்த மாநில நிர்வாகிகளுடைய விருப்பங்களை வந்து கேட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலர் வந்து தாவேக்காவுடன் நம்ம வந்து கூட்டணி அமைச்சு நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து எழுதி கொடுத்துருக்கதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருச்சு. இப்போ நேற்று வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ வந்து அவர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஓபிஎஸ் ஏற்றுக்கிற தயாராக இல்லை, அவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க. ஆனால் அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு தான் சொல்லி நம்ம எதிர்பார்க்கணும். அவங்களோட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையும் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அந்த அதிருப்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் தைக்கு பின்னாடி எல்லாரும் வந்து தாவேக்காவில் வந்து இணைவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு மூலம் நமக்கு தெளிவாக தெரிகிறது என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களோடும் டிடிவி தினகரன் அவர்களோடும் தவெக தரப்பினர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது உண்மைங்கிறது தெளிவாக தெரியுது. புரட்சி தளபதி விஜய் அவர்களை வந்து இன்னைக்கு மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து வந்து மக்கள் செல்வாக்கோடு இன்னைக்கு வந்து விஜய் வந்து இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து 2026 வந்து விஜய் வந்து முதலமைச்சராக வருவார், அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவருடைய ஆலோசனை கூட்டத்தில் வந்து சொல்லி இருக்கிறாங்க.
ஆனால் அவர்களோட பேச்சுவார்த்தை நடப்பது உண்மைதான். ஆனால் இன்னும் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும், தைக்கு பின்னாடி தான் நாங்கள் எல்லா முடிவுகளையும் வந்து எடுப்போம். ஆனால் அவங்க என்ன முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லி இருக்கிறாங்க. தவெகவோட எந்த கட்சிகளுமே கூட்டணிக்கு வரலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமான ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஓரளவு சுமூகமாக முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் பெரும்பாலோர் வந்து எடுத்த ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா தவெகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அப்படின்னா தவெகவோட கூட்டணி வச்சா மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலும் மாவட்ட செயலர் வந்து நம்புறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும்போது இப்போ தவெகவோட ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள்லாம் வந்து இணைவதற்கான சாத்தியம் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை எந்த விதத்திலும் வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணம், டிடிவி தினகரன் அவர்களுடைய எண்ணம், செங்கோட்டையன் அவர்களுடைய எண்ணம். இந்த மூணு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை ஈஸியாக வீழ்த்திடலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கட்சி கொடி சின்னம் எல்லாமே வந்து நம்மள்கிட்ட இருக்குது, அதற்கான வாக்குகள் வந்து நமக்கு விழுகும், மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி இருக்கிறதுனால அவங்கள வச்சு நம்ம எப்படியாவது வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதிமுகவுக்குன்னு ஒரு டபுள் டிஜிட்டல்ல வாக்கு சதவீதம் இருக்கு, ஆனா பிஜேபிக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ பிஜேபியை நம்பி எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்குனாரு அப்படின்னா கண்டிப்பா தோல்விதான், அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அவர் கொங்கு மண்டலத்தை பெரும்பாலும் நம்பிட்டு இருக்காரு, வட மாவட்டங்களில் பெரும்பாலும் நம்பிட்டு இருக்கிறாரு. இந்த இரண்டு மாவட்டங்கள்லையும் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்குது. கொங்கு மண்டலத்திலே முகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவுடைய முகமாக இருக்காரு. அவர் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. வட மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கிகள் வந்து அங்கேதான் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாதான் வெற்றி பெற முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி வருவதற்கு தயாராக இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற ஒரே அஸ்திரம் என்ன அப்படின்னா அந்த ராஜ்யசபா சீட்டு அவர் கையில 2 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு இருக்கு. அதை வச்சு யாருக்காவது தேமுதிகவுக்காவது பாட்டாளி மக்கள் கட்சிக்காவது கொடுத்து ஒரு கூட்டணிக்குள்ள இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுப்பாரு. எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், இன்னும் பிற கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. தமிழகத்தை பொறுத்தளவில் 2026 சட்டசபை தேர்தல் தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு களத்தை நோக்கி தான் இங்கே வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடு இந்த வட்டம் அவரை வந்து கீழே கவுத்தி விட்டோம். எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு, வெற்றியில முடியல.
இந்த 2026 சட்டசபை தேர்தலோட பிஜேபியை எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிடுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பி பிஜேபி போகிறாங்க, போய் பாலுங்கலத்தில் விழுகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு மூலம் புலப்படுறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக தவெகவோடு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம்.